தமிழ்நாட்டில் மக்களவைத் தேர்தல் முடிந்த கையோடு அதிமுக பொதுச் செயலாளர் EPS silent மோடுக்கு சென்றுள்ளார். EPS எங்கே போனார் என அதிமுகவினர் குழப்பத்தில் இருந்த நிலையில் அவர் வயநாடு சென்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மக்களவைத் தேர்தல் முதல் கட்டமாக தமிழ்நாட்டில் நடந்து முடிந்தது. தேர்தலுக்காக அரசியல் கட்சியினர் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். கடும் வெயிலிலும் அரசியல் கட்சி தலைவர்களும் நிர்வாகிகளும் தொண்டர்களும் களத்தில் தீவிரமாக வேலை பார்த்தனர். தேர்தல் முடிந்த நிலையில் ஓய்வு எடுப்பதற்காக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் குடும்பத்தினருடன் கொடைக்கானல் சென்றுள்ளார். அதேபோல் அதிமுக பொதுச் செயலாளர் EPS எங்கே இருக்கிறார் என அக்கட்சியினர் குழப்பத்தில் இருந்தனர். EPS பார்ப்பதற்காக கடலூர் அதிமுக நிர்வாகிகள் சேலம் சென்றதாக கூறப்படுகிறது. அவரது PA-விடம் பேசிய போது EPS இப்போது சந்திக்க முடியாது, சேலத்தில் காத்திருக்க வேண்டாம் என சொல்லியுள்ளார். ஏன் என தெரியாமல் நிர்வாகிகள் குழப்பத்தில் இருந்துள்ளனர். அப்போது உடனடியாக வீடியோ கால் செய்த EPS அவசர வேலையாக வெளியூரில் இருக்கிறேன், இன்னொரு நாள் சந்திக்கலாம் என கூறியுள்ளார். ஏற்கனவே EPS எங்கே என நிர்வாகிகள் மத்தியில் பேச்சு ஆரம்பமாகிவிட்டதால் அது இன்னும் பரவாமல் இருப்பதற்காக EPS உடனடியாக கால் செய்து பிரச்சனை எதுவும் வராமல் முற்றுப்புள்ளி வைத்து விட்டதாக சொல்லப்படுகிறது. தேர்தல் பிரச்சாரத்திற்காக EPS பம்பரமாக சுழன்று வேலை பார்த்ததால் ஓய்வு எடுப்பதற்காகவும் ஆயுர்வேத சிகிச்சை எடுப்பதற்காகவும் கேரள மாநிலம் வயநாடு சென்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.